Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் திருலாவண்யா ஒய்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா குக் வித் கோமாளியில் நம்ம கிரேஸ் அக்கா செஞ்ச வெண்டைக்காய் துவையல் தான் செய்ய போகிறோம். அது செஃப் எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து சூப்பர்னு சொல்லிட்டு கிரெடிட் கொடுத்தாங்க. அதை தான் நமக்கு இன்றைக்கி வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து வர மல்லி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஆறு ஏழு பல் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துட்டா டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, ஒரு மூணு பல் வந்து பூண்டு சேர்த்துட்டு தக்காளி, குட்டி தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு பாதி தக்காளி போதும். அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் வெண்டைக்காய் துவையல் வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் செஞ்சதில்லை அப்படின்னா இது போல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் சுடு சாதத்துலேயும் பரட்டி சாப்பிட்லாம், இல்லை தோசை இட்லி கூடயும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நம்ம சச்சுக்குட்டியை ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாரு. எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து சூப்பர் அப்படின்னு ரிசல்ட் கொடுத்தாங்க. நீங்களும் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. திருப்பி அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நல்லெண்ணெய் சேர்த்துட்டு வெண்டைக்காயை வந்து நான் ஒரு கால் கிலோ அளவு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து நம்ம கரண்டி வச்சு வதக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரமாக வந்து அந்த வலுவழுப்பு தன்மை வந்து போகாது. ஒரு ரெண்டு செகண்ட் ரெண்டு செகண்ட் வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சு வதக்கணுன்னா சீக்கிரமாகவே அந்த வலுவழுப்பு தன்மை வந்து குறைஞ்சிரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா வந்து ஒரு துவையல் கன்சிஸ்டன்சிக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. மறுபடியும் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிருந்த துவையலையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா வதக்கணும். அந்த சட்டிலேயே ஒட்டாமல் சூப்பராக வரும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். வெண்டைக்காயில் இப்படி ஒரு துவையல் செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற எல்லாருக்குமே வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அடிக்கடி வெண்டைக்காய் வாங்கினா இனிமேல் பொரியல்லாம் செய்யாமல் இந்த துவையில நீங்கள் செய்வீங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். சுட சுட சாப்பாடு செஞ்சு இது கூட பரட்டி சாப்பிட்டீங்கன்னா சான்ஸே இல்லை. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். விரும்பி விரும்பி சமைக்கலாம், விருப்பப்பட்டு சாப்பிட்லாம். Thank you.